ஆண்டவருடைய வசனத்திலிருந்து சில காரியத்தை பார்க்க போகிறோம். சரி, குடும்பம் ஆண்டவரால் ஆரம்பிக்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டு ஆண்டவர் நடத்துகிறார். நம்ம குடும்ப ஜெபம் பண்ணால் குடும்பம் பாதுகாக்கப்படுது, குடும்பத்தில் அற்புதம் நடக்கிறது, நல்லது. இப்போ குடும்ப சமாதானமாக இருக்கணும். நீங்கள் அடிக்கடி சொல்கிறீங்க குடும்பம் குட்டி மோட்சமாக இருக்கணும், ஒரு சந்தோஷம் மன மகிழ்ச்சி இருக்கணுமானா ஒரு குடும்பத்தில் ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கணும், இதுதான் இன்னும் இனிமே நம்ம தியானிக்க போகிறோம். என்ன குடும்பத்தில் முதலாவது முக்கியமானவங்க யார்? கணவன் மனைவி. அவங்க தான் ரொம்ப முக்கியம். ஒரு கணவன் மனைவி அவங்க தான் ஒரு குடும்பம். அங்கே அப்பா அம்மா தாத்தா பாட்டி இருந்தாலும் எப்போ ஒருத்தருக்கு திருமணமாக்கி கணவன் மனைவின்ற உறவு வருதோ அவங்க தனி குடும்பம். நீங்கள் பெற்றோரும் புரிந்து கொள்ளணும், தாத்தா பாட்டியும் புரிந்து கொள்ளணும், எல்லாருமே புரிந்து கொள்ளணும். எப்போ வந்து அவனுக்கு திருமணமாகி கணவன் மனைவின்ற ஒரு உறவு வருதோ அவங்க வந்து இண்டிவிஜுவல் ஃபேமிலி, தனி குடும்பம். அந்த குடும்பத்துக்கும் இயேசுக்கும் தான் நெருங்கின தொடர்பு. அந்த குடும்பத்தை கட்டி எழுப்புவதில் ஆண்டவர் கரிசனையாக இருக்கிறார். இதை நாங்கள் மா மாலமாக மனதில் பதித்து கொள்ளணும். இந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பு, ஐக்கியம், ஒரு மனம் இருக்கணும். ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுக்கணும், புரிந்து கொள்ளுதல் அவசியம். அப்போ தான் அந்த குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு சரியாக இருந்தால் தான் குடும்பத்தில் சந்தோஷம், மன மகிழ்ச்சி இருக்கும். சில சமயத்தில் சில உரசல்கள் வரலாம். நம்ம மனிதர்கள் தானே, எல்லாருக்குமே அது மாதிரி உரசல்கள் வருகிற வாய்ப்பு உண்டு. ஆனால் அது சண்டையாக மாறி பிரிவினையாக மாறி வீட்டை விட்டு வெளியே போய் டைவர்ஸ் பண்ணுறது அதெல்லாம் நடக்க இடம் கொடுக்கக்கூடாது. அப்புறம் கை நீட்டுறது, சிலர் வந்து இந்த பிரச்சனையில் கை நீட்டுவது, மனைவியை அடிப்பது, அந்த மாதிரி காரியம். சிலர் புருஷனை அடிச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து ஆண்டவர் அருவருக்கிற காரியம், விரும்பாத காரியம். அதற்கெல்லாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அன்பு ஐக்கியத்தில் கட்டப்பட வேண்டும். ஒருவருக்கு ஒரு புரிந்து கொள்ளுதல், விட்டு கொடுத்தல குடும்பங்கள் கட்டப்பட வேண்டும். இதை ஆண்டவர் விரும்புகிறார். அப்போது இந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்கிறது, எப்படி அப்படின்னு கேட்டால், நான் சொல்ல நம்முடைய சட்ட புஸ்தகம் வேத புஸ்தகம்தான். இதை நீங்கள் வெறுமனை வாசிக்கிறது மாத்திரம் அல்ல, அதில் என்ன சொல்லப்படுகிறது என்று கவனித்து அதன்படி வாழ நம்ம அர்ப்பணித்து கொள்ளும்போது தான் அந்த வசனத்தின் ஆசீர்வாதத்தை நம்ம காண முடியும். நிறைய பேருக்கு மைண்டில் என்ன இருக்குது, டெய்லி காலைல பைபிள் வாசிக்கணும், ஜெபிக்கணும், பைபிள் வாசிக்கணும், ஜெபிக்கணும், அதனால் தினம் ஒரு ஒரு அதிகாரம் வாசிப்போம், ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு வாச ஆசீர்வாதம் வந்துரும்னு நினைக்கிறாங்க. இல்லை, வசனத்தை வாசித்து அதன்படி செய்கிறவர்கள் அவங்க தான் தேவனுக்கு பிரியம், அவங்க தான் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. சும்மா வசனத்தை வாசித்துட்டு ஜெபிச்சுட்டா போதாது. எதுக்கு ஆண்டவர் இதை எழுதி கொடுத்தார்? இதை வாசித்து அறிந்து அதன்படி வாழ நம்ம அர்ப்பணித்து கொள்ளணும். அப்போ ஒரு குடும்பம்னு வந்தால் கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், மாமியார் மருமகள், அப்படி பல உறவுகள் இருக்கிறதுல எல்லாவற்றையும் பற்றி பைபிளில் இருக்குது. ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும், பெற்றோர் பிள்ளைகள் எப்படி இருக்கணும், மாமியார் மருமகள்னா அவங்களுடைய உறவு எப்படி இருக்கணும், எல்லாமே இந்த வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. இதை வாசித்து இதன்படி வாழ்றவங்க தான் தேவ பிள்ளைகள். உலக மக்களைப் போல நீங்கள் வாழ்ந்துட்டு நானும் ஜெபிக்கிறேன், நானும் பைபிள் வாசிக்கிறேன், நானும் சர்ச்சுக்கு போகிறேன்னா அது ஏமாற்றுகிற ஒரு காரியம், நம்மை நாமே ஏமாற்றி கொண்டிருக்கிற ஒரு காரியம். அதனால வேத புஸ்தகத்தில் சொல்லப்போனால் நம்ம வேதக்காரர்கள், வேதத்தை பின்பற்றவங்க, வசனத்தில் உள்ளபடி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? வசனத்துக்கு நேராக நம்ம திரும்பணும். இந்த வசனத்தை நாம் வாசித்த போது இந்த குடும்ப காரியமாக நான் வந்து பல வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த குடும்பங்களுக்காக செய்தி கொடுக்க நான் தேவ சமூகத்தில் காத்திருந்த போது நல்ல அற்புதமான பல காரியங்களை ஆண்டவர் எனக்கு காண்பித்து கொடுத்து கற்றுக் கொடுத்தார். நீங்கள் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே வேதம் ஆலோசனை கொடுக்கிறாரு. யாரும் ஒருவருக்கு ஆண்டவர் பேசுவதில்லை. நீங்கள் பைபிளை நல்லா பார்த்தீங்கன்னா கணவனுக்கு பேசினா மனைவிக்கு ஆலோசனை கொடுப்பார். அதே மாதிரி பெற்றோருக்கு பேசினா பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுப்பார். பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுத்தா பெற்றோருக்கும் இருக்கும். எஜமானுக்கு ஆலோசனை, வேலைக்காரருக்கும் ஆலோசனை பைபிளில் பார்க்க முடியும். எல்லாருக்குமே பொதுவாகத்தான் ஆண்டவர் பேசுவார். ஒரு ஆளுக்கு மட்டும் சொல்லிட்டு நீ மட்டும் ஒழுங்கா இரு போதுன்னு சொல்லுகிறவர் அல்ல. எல்லா ஒரு குடும்பம் சமாதானமாக ஆசீர்வாதமாக இருப்பதற்கு ஒவ்வொருவருக்கும் அதில் உத்தரவாதம் இருக்கிறது. கணவனுக்கும் பொறுப்பு இருக்குது, மனைவிக்கும் பொறுப்பு இருக்கிறது, பெற்றோருக்கு இருக்கிறது, பிள்ளைகளுக்கு இருக்கிறது, மாமியார் மாமனாருக்கு இருக்கிறது, மருமகன் மருமகளுக்கு இருக்கிறது. எல்லாருக்குமே வேத புஸ்தகத்தில் ஆலோசனை இருக்கிறது, கட்டளைகள் இருக்கிறது. இதை அறிந்து அதன்படி வாழ நம்ம ஒப்பு கொடுத்துட்டா நம்முடைய குடும்பம் வந்து இனிமையாய் மாறிவிடும். அப்போ அதற்கு நான் வேதத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று இடத்துல கணவன், முதல்ல கணவன் மனைவி, அதான் பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றா பார்க்கணும்ல, நம்ம எல்லாத்தையும் போட்டு குழப்பக்கூடாது. முதல்ல கணவன் மனைவி, அதன் பிறகு தான் மற்றவங்களை பற்றி பார்க்கணும். இந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம். இதில் கணவன் மனைவியை குறித்து பைபிளில் என்ன எழுதியிருக்குது? எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தைந்து வசனங்களை வாசித்தீங்கன்னா ஒரு கணவன் எப்படி இருக்கணும், மனைவி எப்படி இருக்கணும் என்பது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று இடத்துல இருக்குது. அதே மாதிரி கொலோசெயர் மூணாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனம், அப்புறம் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்று ஏழு வசனங்கள். இதெல்லாம் நீங்கள் வாசித்தீங்கன்னா மூன்று இடத்துலையுமே கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே ஆலோசனைகள் ஆண்டவர் சொல்லி இருக்கிறதை நீங்கள் வாசிக்க முடியும். நீங்கள் பாருங்கள், முதல்ல எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில், மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். அதே மாதிரி இருபத்தஞ்சாம் வசனத்தில், புருஷர்களே உங்களுடைய அன் மனைவிகளில் அன்பு கூறுங்கள்.
அதே மாதிரி தான் கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதுல பாருங்க, மனைவிகளே கர்த்தருக்கு ஏற்கும்படி உங்கள் புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். புருஷர்களே உங்களுடைய மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அவர்களை கசந்து கொள்ளாதிருங்கள். கீழே பார்த்தோன்னா பிள்ளைகள் பெற்றோர்கள் எல்லாருக்குமே வசனம் சொல்லுகிறாரு. அதே மாதிரி ஒன்று பேதுரு ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா அங்கே ஆண்டவர் பேதுரு மூலமாக கொடுக்கிற ஆலோசனை குடும்பத்திற்கு அவர் எழுதும்போது ஆண்டவர் அவர் மூலமாய் சொன்ன ஆலோசனை பாருங்க. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம், அந்தபடி மனைவிகளே உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். அது மாதிரி ஏழாம் வசனத்தில் புருஷர்களே மனைவிகளிடத்தில் நீங்கள் அவங்களுக்கு அன்பு கூர்ந்து செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். இப்படி மூன்று இடத்துலையுமே ஒரு மனைவி எப்படி இருக்கணும், புருஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னு வசனம் சொல்லுது. முதல்ல இந்த ரெண்டு பேரை தான் நான் தியானிக்க போகிறோம். இந்த மூன்று இடத்துல நீங்கள் கவனித்து பார்த்தா எனக்கு ஆச்சரியத்தை உண்டாக்கின ஒரு காரியம், இந்த மூன்று பகுதியிலையுமே முதலாவது ஆலோசனை மனைவிமாருக்கு தான் சொல்லப்படுகிறது. மனைவிகளே. இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை பாருங்கள். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம், பைபிளை கொஞ்சம் வசனத்தை நீங்கள் பார்க்கணும், கண்ணால் பார்க்கணும், வசனத்தை காதால் கேட்கும்போது உள்ளத்தில் ஆழமாக பதியும். நீங்கள் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் பாருங்கள். எபேசியர் ஐந்து இருபத்தி மூன்று இருநூற்றி அறுபத்தெட்டாவது பக்கத்தில், கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாயிருக்கிறான். புருஷன் மனைவிக்கு தலையாய் இருக்கிறான். அதனால தான் குடும்ப தலைவன் என்று அழைக்கப்பட தலை, மனைவியை குடும்ப தலைவி என்று அழைக்கப்படுறாங்க. ஆனால் ஒரு குடும்பம் என்ன ஒரு தலை தான் இருக்கணும் இல்லை? ஒரு எந்த காரியத்துக்கு தலைமை யார், யார் தலைவர், யார் லீடர், ஒரு ஆள் தானே இருக்கணும். இந்த ரெண்டு இருந்தாலே குழப்பம்தான். இப்போ அந்த குழப்பம் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா, ஒன்று ஆக்கணும்னு சொல்லி. அதனால் ஒன்று தான். இங்கே வசனம் என்ன சொல்லுது? பொரு மனைவிக்கு புருஷன் தான் தலையாக இருக்கிறான் என்று சொல்லப்படுது. அப்போ நான் ஆண்டவரை பார்த்து கேட்டேன், முதல் ஆலோசனை அப்போ புருஷனுக்கு தானே தரணும், புருஷன் தானே தலை, தலை சரியாக இருந்தால் தானே வால் மற்றதெல்லாம் சரியாக இருக்கும் சரீரம். அப்போ தலைக்கு தானே முதல் ஆலோசனை கொடுக்கணும். ஏன் மனைவிக்கு முதல் ஆலோசனை சொல்லப்படுது? மூன்று இடத்துலையுமே பாருங்கள், மனைவிகளே. ரெண்டாவது தான் புருஷர்களுக்கு ஆலோசனை வருகிறது. ஏன் என்று நான் ஆண்டவரிடத்திலே இந்த வசனத்தை வைத்து ஜெபித்தேன். அப்போ ஆண்டவர் இன்னொரு வசனத்தை எனக்கு காண்பித்தார். அந்த வசனத்தை பாருங்களேன், நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனம் எடுங்க. நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனம் பாருங்க. அங்கே வசனம் என்ன சொல்லியிருப்பாருங்க? நீதிமொழிகள் பதினான்கு ஒன்று எடுத்துட்டீங்களா? பைபிளை புரட்டுங்க. பைபிளை வச்சுருக்கீங்கல்ல, பைபிளை வாசிக்கிறதுக்கு தானே புரட்டி பார்க்கணும். இப்போ எழுநூற்றி எழுபத்தி நாலாவது பக்கம் பழைய ஏற்பாட்டில் அந்த வசனம் என்ன சொல்லியிருப்பாருங்க? ஆண்டவருடைய வார்த்தை, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள்.
அப்போ புத்தி உள்ள ஒரு ஸ்திரீ பெண் தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவள் தன் கைகளினால் வீட்டை இடிக்கிறாள். அப்போ பெண்களுக்கு ரெண்டு திறமை இருக்குது. ஒன்று, குடும்பத்தை கட்டி எழுப்புகிற திறமையும் பெண்களுக்கு இருக்குது, குடும்பத்தை இடிக்கிற திறமையும் பெண்களுக்கு இருக்குது. அங்கே வசனம் சொல்லுது, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். அப்போ ஒரு குடும்பம் கட்டப்படுவதில் கணவனுக்கும் பொறுப்பு இருக்குது, மனைவிக்கும் பொறுப்பு இருக்குது. ஆனால் பெண்களுக்கு தான் அதிகமான பொறுப்பு இருக்கிறது என்பதை வேத வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். அதனால்தான் பெண்கள் தான் புத்தியோட ஞானத்தோட நடந்து குடும்பத்தை கட்டி எழுப்ப வேண்டும். அதனால்தான் மனைவிமார்களுக்கு முதல் ஆலோசனை சொல்லப்படுகிறதை நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். ஏன்னா ஆண்டவர் பாருங்க, பெண்களை உண்டாக்குனதில் ஒரு சிறப்பு உண்டு. நல்லா கவனிங்க, ஆண்களை உண்டாக்குனதுக்கு தேவன் ஒரு நோக்கம் உண்டு. பெண்களை தேவன் சிருஷ்டித்தார். ஒரே நாளில் ஆணை பெண்ணை சிருஷ்டிக்கவில்லை. ஆதாம் ஏவாளை ஒரே நாளில் ஆண்டவர் உண்டாக்கவில்லை. ஆதாமை உண்டாக்கி பல நாட்கள் கழித்து தேவன் அவனை கவனித்து அவனுக்கு தனக்கு ஒரு துணை வேணுன்ற ஒரு எண்ணம் உண்டாகும் வரைக்கும் காத்திருந்து தான் ஒரு துணையை ஆண்டவர் உண்டாக்கி கொடுத்தார். அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிற தேவன். அதனால ஆதாமை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறார். மிருகங்கள் பறவைகள் எல்லாம் ஜோடி ஜோடியாக இருக்குது, அவைகளெல்லாம் அன்பு ஐக்கியமாக இருக்குது. அதெல்லாம் பார்த்த உடனே தான் தனிமையாக இருப்பதை உணர்கிறான். அப்போ தனக்கும் ஒரு துணை வேணும்னு நினைக்கும் போது தான் ஆண்டவர் ஏவாளை உண்டாக்கி கொடுக்கிறார். அப்போ வசனம் சொல்லுகிறது, ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், மனிதன் தனிமையாக இருப்பது நல்லது அல்ல, அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவோம் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் வந்து பெண்ணை உண்டாக்கினார் என்று வசனம் சொல்லுகிறாரு. அப்போ ஒரு மனிதனுக்கு ஒரு ஏற்ற துணை, அவனுக்கு வந்து ஃப்ரெண்டு இருக்கலாம், பெற்றோர் இருக்கலாம், கூட பிறந்தவங்க இருக்கலாம், எத்தனை பேர் இருந்தாலும் ஒரு புருஷனுக்கு வாழ்நாள் முழுவதும் கூட இருக்கிற ஏற்ற துணை மனைவி தான். பெண் அதுக்கு தான் ஆண்டவர் உண்டாக்கி புருஷனுக்கு ஏற்ற துணை அவ தான். அதுக்கு முன்னால் அவங்க அப்பா இருக்கலாம், அம்மா இருக்கலாம், சகோதரர் இருக்கலாம், சகோதரி இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கலாம். இவங்க தான் எனக்கு முக்கியம்னு சொல்லலாம். எப்போ திருமணம் ஆகிறதோ உங்கள் வாழ்க்கைக்கு ஏற்ற துணை உங்களுடைய மனைவி தான். இது வேதம் சொல்லுகிற சத்தியம். ஆண்டவரே சொல்கிறாரு, அவன் தனிமையாக இருக்கிறது நல்லதல்ல, ஏற்ற துணை. அப்போது ஒரு புருஷனுக்கு ஏற்ற துணையாக இருப்பதற்கு விசேஷித்த நோக்கத்தோடு சிருஷ்டிக்கப்பட்டவள் தான் பெண். தேவன் ஒரு விசேஷித்த நோக்கத்தோடு சிருஷ்டித்தார். அதனால தான் இயற்கையாகவே பெண்களுக்கு குடும்பத்தை கட்டி எழுப்புகிற சுபாவம் இருக்கும். ஆண்களை விட பெண்களுடைய சுபாவம் வித்தியாசமானது. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு பெண் தான் தன்னுடைய மனைவி தன் புருஷனை கவனிக்கிற அக்கறை இருக்கும், குழந்தைகள் மேல் அக்கறை இருக்கும், அவங்கள உருவாக்குகிற அக்கறை இருக்கும், ஒரு வீட்டை சுத்தமாக வைக்கணும், நீட்டாக வைக்கணும், பெர்ஃபெக்டாக வைக்கணுன்ற எண்ணம் இருக்கும். நீங்கள் ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா பெண்கள் இல்லாத ஒரு வீட்டுக்கும் பெண்கள் இருக்கிற வீட்டுக்கு வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிட முடியும்.
போன ஆண்களுக்கு மட்டும் இருக்கிற வீடாக இருந்தால் பாருங்களேன், அங்கங்கே அது இது கிடக்கும். அதே ஒரு பெண் அந்த வீட்டில் இருந்தால் எல்லாம் அது அந்த இடத்துல இருக்கும், நீட்டாக சுத்தமாக. ஒரு சில பெண்கள் சோம்பேறிகளாக இருந்து அவங்க அதை விட மோசமாக இருக்காங்க, அது ஒன்று ரெண்டு. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி பெண்கள் வந்து இயற்கையாகவே அவருடைய சுபாவம் குடும்பம், ஃபேமிலி, அந்த உறவுகளை கட்டி எழுப்பி கொண்டு வருகிற சுபாவம் பெண்களுக்கு தான் உண்டு. இயற்கையாகவே தேவன் அந்த சுபாவத்தை பெண்களுக்குள் வைத்திருக்கிறார். ரொம்ப கடினமான பணி அது. நான் சொல்கிறேன் பாருங்க, ஒரு ஆயிரம் பேர் உள்ள ஒரு ஃபேக்ட்ரியை நடத்திடலாம், பிஸ்னஸை. நாலு பேர் இருக்கிற குடும்பத்தை நடத்துவது ரொம்ப கஷ்டம். என்னால் அந்த குடும்பத்துக்கு விரோதமாக சத்துரு எழும்பி குடும்பத்தை உடைக்க, சமாதானத்தை கெடுக்க பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிற சத்துரு உண்டு. அதுக்கு மத்தியில் குடும்பத்தை கட்டி எழுப்புவது சாதாரண காரியம் அல்ல. ஒரு பெண்ணுக்கு தான் அந்த சுபாவம், பொறுமை. கணவன் ஒரு பக்கம் கோவப்படுவார், பிள்ளைகள் ஒரு பக்கம் விளையாட்டு பண்ணும், கடி பண்ணும், அதெல்லாம் பொறுமையாக சகிச்சு. நீங்கள் பாருங்கள் பெண்களுடைய பொறுமையை, அவங்க ரொம்ப பொறுமையாக இருந்து குடும்பத்தை கட்டி எழுப்புவதில் கவனம் செலுத்துவாங்க. அதனால பெண்கள் விசேஷித்த நோக்கத்தோட சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். அவங்க தான் பிள்ளை கவனிப்பாங்க, கணவரை கவனிப்பாங்க, வீட்டை கவனிப்பாங்க. வேலை ஒரு காலத்தில் பெண்கள் வேலை செய்யலை, ஆண்கள் தான் வெளியில் போய் உழைச்சி கஷ்டப்பட்டு பணம் கொண்டு வருவாங்க. வெளியில் வேலை செய்கிறது ஆண்கள், வீட்டை கவனிக்கிறது பெண்களாக இருந்தாங்க. ஒரு காலம் அப்படி தான் இருந்தது. ஆனால் இப்போ காலம் மாறி ரெண்டு பேரும் வேலை செய்தால் தான் முடியும். அந்த சூழ்நிலை வந்து விட்டது. அதனால் பெண்களும் வேலைக்கு போனாலும் வீட்டுக்கு வந்து குடும்ப காரியத்தை எல்லாம் கவனிக்கிறாங்க, வீட்டு காரியத்தை எல்லாம் கவனி டபுள் வேலை செய்கிறது பெண்கள் தான். நீங்கள் பாருங்கள், நிறைய குடும்பத்தில், ஒரு சில குடும்பத்தில் தான் வேலை செய்கிறதுனால ஆண்கள் வந்து மனைவிக்கு உதவி செய்கிறது. சிலர் வந்து இவங்க வேலைக்கு போயிட்டு வந்து கால் மேலே கால் போட்டு நியூஸ் பார்க்குறது, டிவி பார்க்குறது. ஆனால் மனைவி வேலையை செய்துட்டு குடும்பத்தில் வந்து சமையல் காரியம் பார்த்து பிள்ளைகள் காரியம் பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டாலும் பொறுமையாக அதை செய்வாங்க, அதை சந்தோஷமாக செய்வாங்க. ஏன்னா இது என் குடும்பம், என் கணவர், என் பிள்ளைங்க, இது என்னுடைய குடும்பம். அந்த மாதிரி சுபாவம் பெண்களுக்குள்ளே தான் நேச்சுரலாகவே உண்டு. தேவன் அந்த கிருபை அவங்களுக்கு தான் தந்திருக்கிறார், அவங்களால தான் முடியும். அதே சமயத்தில் குடும்பத்தை உடைச்சி எறிகிறதும் அவங்களுக்கு திறமை உண்டு. சிலர் தான் குடும்பத்தை உடைச்சிருவாங்க, ஆளுகளை காயப்படுத்தி திட்டி சண்டை போட்டு புருஷன்கிட்ட சண்டை, பிள்ளைகள்கிட்ட சண்டை, மாமியார்கிட்ட சண்டை அப்படின்னு குடும்ப சமாதானத்தை கெடுத்து நான் இங்கே போகிறேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு அப்படின்னு போயிடுவாங்க. குடும்பத்தை உடைக்கிறதுலையும் பெண்கள் இருக்கிறாங்க. அதனால தான் வசனம் சொல்லுது, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவள் தன் கைகளினால் இடிக்கிறாள். அப்போ என்ன செய்யணும்? குடும்பத்தை கட்டுவதில் பெண்கள் தான் பொறுப்படுத்தி கவனமாக இருக்கணும். இப்போ ஒரு குடும்பம் பார்த்தீங்களா, நிறைய பேர் நினைக்கிறாங்க குடும்பம்னா இப்படி தான், எங்கே சந்தோஷம், எல்லா குடும்பம் இப்படி தான் நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. உண்மையாக இயேசு ஆளுகை செய்கிற குடும்பம் குட்டி மோட்சமாக தான் இருக்கும். இதுக்கு சாட்சி இதை மாதிரி ஆயிரம் ஆயிரமான குடும்பங்கள் இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தை பார்த்தீங்களா, கணவன் மனைவி பிள்ளைங்க, எவ்வளோ ஒரு அற்புதமான சந்தோஷமான குடும்பம் பார்த்தீங்களா.
ஒரு ஆள் தான் சம்பளம், கணவர் மட்டும்தான் சம்பாதிக்கிறாங்க. அதில் ஐந்து மிஷினரிகளை தாங்குறாங்களாம். கணவர் மட்டும் சம்பாதிக்கிற குடும்பத்தில் ஐந்து மிஷினரி தாங்குறாங்க. ஒரு மிஷினரிக்கு மூவாயிரம் ரூபான்னா என்னாச்சு, பதினையாயிரம் ரூபா அவங்க மிஷினரிக்காக ஜெப கொடுக்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேர் சம்பாதிக்கிறீங்களே, இயேசுக்காக என்ன பண்ணுறீங்க? யோசிங்க. ஆண்டவர் பேசுகிறார். இந்த மாதிரி குடும்பங்களை கர்த்தர் எழுப்பி வச்சதுனால்தான் இன்றைக்கி தேசம் இந்த அளவுக்காவது ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்க. பாருங்க, ஆடம்பர செலவு கிடையாது, வீண் செலவு கிடையாது. கல்யாணத்துக்கு சிலர் கார்டு அடிப்பாங்க, ஆயிரம் ரூபா ஒரு கார்டுன்னு ரொம்ப பெருமையாக. எதுக்கு குப்பை தொட்டியில் போடுற விஷயம். அஞ்சு ரூபாய்க்கு கார்டு வாங்கி கல்யாண கார்டு அடிச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்ப சிம்பிளான கார்டெலாம் இருக்குது. நானும் எங்கள் ம மக கல்யாணத்துக்கு கல்யாண கார்டு வாங்குற கடைக்கே நான் போகலை. நான் நம்ம கார்டில் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் அடிச்சிடலாம் சிம்பிளாக, அப்படி தான் அடித்தேன் நான். நான் போய் டிசைன் டிசைனாக பார்த்து கார்டு, வெட்டிங் கார்டு கடைக்கே நான் போகலை. அது எதுக்கு வேஸ்ட்டாக பணத்தை அதுக்கே செலவு பண்ணணும். அதுக்கு பதிலாக ஏழைகளுக்கு உதவி செய்யலாம், ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டலாம். நீங்கள் திங்க் பண்ணுங்கள். இனிமேல் உங்களுடைய குடும்பம் வித்தியாசமாக இருக்கணும். பிள்ளைகளுக்கு திருமணம் வச்சா சர்ச்சு கட்டுங்க, ஒரு சர்ச்சு கட்டுங்க அது சார்பாக. அப்புறம் சிம்பிளாக செலவு வச்சு கர்த்தருடைய ராஜ்யம் கட்டுறதுக்கு செலவு பண்ணுங்க. அது ஆசீர்வாதம். பிறந்த நாள்னு சொந்தக்காரங்களாம் கூப்பிட்டு ஆடம்பரமாக இங்கே ஹோட்டலில் பண்ணுறேன் அங்கே பண்ணுறேன்னு எதுக்கு வீண் செலவு? ஏழைகள் அனாதை வீடுகள் இருக்காங்க, முதியோர் இல்லம் இருக்குது, அங்கே போய் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்கள வாழ்த்திட்டு ஆசீர்வதிச்சுட்டு இயேசு உங்களை நேசிக்கிறான்னு சொல்லிட்டு வாங்க. ஆண்டவரே உங்களை பார்த்து மகிழ்ச்சி அடையும். நம்ம மாறணும், நம்முடைய குடும்பங்கள் மாறணும். அப்போ தான் குடும்பத்தில் இந்த மாதிரி ஆசீர்வாதங்கள் இருக்கும். பார்த்தீங்களா, ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும்? நான் வந்து பிரசங்கம் பண்ணுறதை விட இந்த அனுபவத்தின் மூலமாக பேசும்போது நிறைய பேரோட ஆண்டவர் பேசுகிறார். ஒரு மனைவி எப்படி இருக்கணும், கணவன் எப்படி இருக்கணும், பிள்ளைகள் எப்படி இருக்கணும், பெற்றோர் பிள்ளைகள் உறவு எப்படி இருக்கணும். பார்த்தீங்களா, நீங்கள்லாம் பார்க்குறீங்களா அவங்க எப்படி குடும்ப ஜெபம் பண்ணுறாங்க, எப்படி ஒன்றா இருக்கிறாங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டா இயேசு அந்த குடும்பத்துக்கு தலைவராக இருந்து அற்புதமாய் நடத்துவார் பாருங்க. அப்போ இன்றைக்கு இப்போ ஒரு ஜெபம் பண்ணிடலாம். நாளைக்கு ஒரு மனைவியினுடைய சுபாவங்கள் எப்படி இருக்கணும், தேவன் என்ன எதிர்பார்க்கிறார், வசனம் என்ன சொல்லுது என்பதை தியானிப்போம். மக்கள் மனைவி கணவன் ஒவ்வொருவராக தியானிப்போம். அது சரியா? இப்போ ஜெபிக்கலாமா? அப்படியே கண்களை மூடுங்க. தகப்பனே, இந்த சந்தோஷமான நாளுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் குடும்பமும் மகிழ்ச்சியான ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்க வேண்டும் என்று எங்களோடு நீர் பேசுகிறதற்காக ஸ்தோத்திரம். சாட்சிக்காக ஸ்தோத்திரம். புத்தி உள்ள பெண்களாக குடும்பத்தை கட்டி எழுப்புகிற ஞானத்தை கிருபைகளை ஒவ்வொரு பெண்களுக்கும் கொடுத்து ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.